அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா ரேஷன் ஷாப். ஸோ ரேஷன் ஷாப் சம்மந்தமாக போன வீடியோவில் நம்ம வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தோம். அதை தொடர்ந்து நேற்று தினம் வந்து செய்தியாளர் சந்திப்பு வந்து அமைச்சர் நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து இறுதிக்கட்டமாக ப்ரெஸ் வந்து கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரேஷன் ஷாப் ஆல்ரெடியே வந்து போன இயரில் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத விட்டுருந்தாங்க. ஸோ நவம்பர் மந்தில் அந்த இன்டர்வியூலாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க, நவம்பர் டிசம்பர் மந்த்து கிட்ட. ஸோ அதற்கப்புறமா எந்தவித அப்டேட்டுமே வந்து கிடைக்கல. எப்போ ரிசல்ட்ஸ் வரும்ன்றது தேர்வுகள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. பொங்கலுக்கு முன்னதாகவே இந்த ரிசல்ட்ஸ் அப்படின்றது வந்து எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் வந்து அடுத்த கட்ட அப்டேட் அப்படின்றது வந்து கிடைக்கல. ஸோ சம்மந்தமாக ப்ரெஸ் வந்து இந்த மாதிரி காலிடங்கள் அப்படின்றது வந்து இருக்குது கூட்டுறவுத்துறைகளில். ஸோ இதை எப்படி வந்து நீங்கள் நிவர்த்தி செய்ய போகிறீங்கன்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கு அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆள்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக 3 கட்டமாக வந்து பணியிடங்கள் அரசு பொறுப்பேற்றதுலேருந்து வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கூட்டுறவுத்துறைகளில் இருக்கிற வங்கிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து கூட்டுறவு சங்கங்களாக இருக்கட்டும், இதற்கான பணியிடங்களை நாங்கள் ஆட்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக தான் முழுமையாக வந்து பூர்த்தி செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த வகையில் இது 4ஆம் கட்டத்துக்கான தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவிலே அந்த ரேஷன் ஷாப்க்கான சேல்ஸ்மேன் பேக்கருக்கான ரிசல்ட்ஸ் அப்படின்றத வந்து அஃபிஷியலாக அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து வந்து பணியிடங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக அதை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கான வழிகள் என்னவோ அதை வந்து தொடர்ந்து இந்த அரசு செய்யும் அப்படின்றத அமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவே ஒரு எதனால் ரீசன் அப்படின்றத அவங்களே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ இந்த இதிலே வந்து மெர்ச் பண்ணி போடுறேன், பாருங்கள். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளும் இந்த கூட்டுறவுத்துறை சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் சேனலை வந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ லேட்டஸ்ட்டாக கிடைச்ச இந்த அப்டேட்டையும் நம்ம சேனலில் வந்து இது பண்ணியிருக்கேன், அப்டேட் பண்ணியிருக்கேன். கூடுதல் தகவல் இருந்தாலும் நம்ம சேனலை இன்டிமேஷனாக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
மலிவான விலையில அவங்களுக்கு கிடைக்காது. அதை அப்படியே லாப நோக்கு இல்லாம நமக்கு கொடுக்குறாங்க. நாம கீழே கொண்டு போய் சேர்க்கணும்.
ரேஷன் கடை பணியாளர்கள் இன்னும் நியமனம் பண்ணாம இருக்கு.
பண்ண போறோம் சார், பண்ண போறோம், பண்ண போறோம். பண்ணையில சொல்லிடுறோம், நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்க கேட்கிற மாதிரி முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரையில காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதன் மூலமாக துறையில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படுவதோடு மட்டுமல்லாமல் புதிய வேலை வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு, படித்தவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பது அந்த நோக்கம். அந்த அடிப்படையில் இதுவரை 3 கட்டங்களாக கூட்டுறவுத்துறையின் சார்பில் 12,500 பேர் பணி நியமனம் மாவட்ட ஆள்சேர்ப்பு மையங்களிலும் அதே போல TNPSC போன்ற அமைப்புகளின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு 12,500 பேர் இந்த துறையில் புதிதாக பணி அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அதே போல இப்பொழுது 4ஆம் கட்டம் தேர்வுகள்லாம் முடிஞ்சிருக்கு, வந்திருக்கணும். இடையில வந்து பொங்கல் போன்ற பண்டிகைகள் வந்த காரணத்தால அலுவலர்களுக்கு கூடுதல் பணிகள் இருந்துச்சு. வெகு விரைவில் அந்த முடிவுகளும் வெளியே வரும்.
சார், கூட்டுறவு தயாரிப்புகளுக்கு GST விலக்கு கேட்டு மத்திய அமைச்சர் அமித்ஷா.